இப்போ அந்த பயிற்சியில் நாலாவது சம், கீழ்காணும் தசம விரிவுகளை விகிதமுறு எண்ணாக மாற்றுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தசம விரிவு கொடுத்துட்டு அதுலேருந்து நமக்கு விகிதமுறு எண்ணம் கேட்டிருக்காங்க. இந்த சமம் வந்து நமக்கு ப்ரீவியஸ் இயர்லேயே ரெண்டு மூணு தடவை வந்து இந்த மாடல் வச்சு நமக்கு வந்து சம்ஸ் கேட்டிருக்காங்க. நம்ம எப்படின்னு அந்த மாடல் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இதை வந்து ஈஸியாக போட்டுடலாம். நார்மலான கழித்தல் கூட்டல் தான் வரும் இதில். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு கொடுத்துருக்கிறது ஜீரோ பாயிண்ட் டூ ஃபோர், இதான் first sum. Zero point two four கொடுத்துருக்காங்க. ரெண்டு நாலுக்கு மேலே வந்து பார் போட்டிருக்காங்க. அப்போ என்னது ரெண்டு நாலு ரெண்டு நாலுங்கிறது கண்டினியூ ஆகிட்டே இருக்குன்னு அர்த்தம். நான் முதல்ல இருக்கிற அந்த ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு அப்படிங்கிறத எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அதான் சமன்பாடு ஒன்று. அதை x equal to zero point ரெண்டு நாலு, ஏன்னா அது கண்டினியூ ஆகிட்டே இருக்கு இல்லைங்களா, அதனால் ரெண்டு நாலு ரெண்டு நாலுங்கிறத சமன்பாடு ஒன்றுன்னு வச்சுக்கிறேன். அடுத்தது இங்கே எத்தனை எத்தனை நம்பர் இருக்குது, இந்த கோடு போட்டிருக்க பார்த்தீங்களா, அதுக்கு கீழே எத்தனை நம்பர் இருக்குன்னு பார்க்கணும். ரெண்டு நம்பர் இருக்கா? அப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இப்போவுமே ரெண்டு இருக்குது அப்படின்னா நம்ம அந்த புள்ளி எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுவோம், இன்ட்டு நூறால் பெருக்குவோம் இல்லைங்களா. நூறால் பெருக்கணும்னா நமக்கு என்னது புள்ளி எடுத்துடலாம். நூறால் வகுத்தோம் அப்படின்னா புள்ளி வைக்கணும். இது நம்ம வந்து அந்த சிக்ஸ்த்து செவன்த்லேயே படிச்சிருப்போம். அதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு சமன்பாடு இருக்குது பார்த்தீங்களா, இது நூறால் பெருக்கிறேன். ஸோ பெருக்கிறப்ப அப்போ எப்படி வச்சுக்கணும்னா ஹண்ட்ரட் எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கணும். ஹண்ட்ரட் எக்ஸால் பெருக்கிறப்போ நூறு நூறால் பெருக்கிறப்ப நூறு எக்ஸ் ஆயிடுது. ஈக்குவல் டு நூறால் பெருக்கும்போது எனக்கு என்னன்னு கிடச்சிரும், ரெண்டு ஸ்தானம். இது வந்து இப்படி இப்படி வைங்களா, ரெண்டு நாலுன்னு இருக்கா, ரெண்டு ஜீரோ போட்டுக்கிறேன். நூறால் பெருக்கிறப்ப ரெண்டு ஜீரோ வருமா? அப்புறம் ஆல்ரெடி இங்கே ஒரு இப்படி வச்சுக்கோங்க, two zero point two four into நூறு அப்படின்னு வைங்க. எப்படி இருக்கும் நமக்கு? இந்த ஜீரோவுக்கு அப்படியே ஜீரோ வந்துடும், இங்கே ஜீரோக்கு ஜீரோ வந்துடும், திருப்பி ஒன்றுக்கு நாலு ரெண்டு அப்படின்னு கிடைக்குமா? அப்போ ஜீரோ ஜீரோ நாலு ரெண்டுன்னு கிடைக்கும். ரெண்டு ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா இருபத்தி நாலுன்னு வந்துருமா? அந்த இருபத்தி நாலு தான் நான் இங்கே போட்டிருக்கேன். இப்போ இருபத்தி நாலு புள்ளி மீதி இருக்கிற நம்பர்லாம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதனால் இருபத்தி நாலு இருபத்தி நாலு அப்படின்னு எழுதிக்கிறேன். எப்போவுமே புள்ளி எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணிடணும், நூறால் பெருக்கணும்னா புள்ளி எடுத்து, அதனால் ஹண்ட்ரட் எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு நாலு ரெண்டு நாலுன்னு போயிட்டே இருக்கிறத சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கிறேன். இப்போது இந்த சமன்பாடு ரெண்டுல இருந்து சமன்பாடு ஒன்றை கழிக்கணும். சமன்பாடு ரெண்டு என்னது, நூறு எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு நாலு ரெண்டு நாலுன்னு வச்சுக்கிறேன். சமன்பாடு ஒன்று என்னது, எக்ஸ். ஒன்றுமே இல்லைன்னா அங்கே ஒன்று இருக்கிறதா அர்த்தம் அர்த்தமா? ஸோ ஒன்று எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு நாலு அப்படின்னு வச்சுக்கிறேன். இது அப்படியே கழிங்க. நாலில் நாலு போச்சுன்னா ஜீரோ, ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா ஜீரோ, நாலில் நாலு போச்சுன்னா ஜீரோ, ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா ஜீரோ. இங்கே என்னது, இங்கே ஜீரோ இருக்கிறதுனால அப்படியே மேலே இருக்கிற நம்பர் கீழே வந்துடும் இருபத்தி நாலு. நூறு எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸ் போச்சுன்னா எவ்வளோ கிடைக்கும், கழிக்கிறோம், நான் தொண்ணூற்றி ஒம்பது எக்ஸ் கிடைக்குமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி நாலு புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஜீரோ இருந்தாலும் அதோட வேல்யூ இல்லை அப்படின்னு நம்ம போன சம்பளம் கூட பார்த்தோம். அப்போ இருபத்தி நாலு டிவைடட் பை இந்த தொண்ணூற்றி ஒம்பது அப்படியே வந்துடும். இதில் நம்ம சிம்பிளிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் நமக்கு ஆன்சரில் வந்து சிம்பிளிஃபை பண்ணாமல் அப்படியே கொடுத்துருந்தாங்களே இதே ஆன்சரை எடுத்துக்கலாம். இல்லை சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது மூணாயிரம் நம்ம அடிக்கலாம் இல்லைங்களா, அப்படியே அடிச்சு கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆன்சர் எழுதிக்கலாம். இது ஒன்றுமே பண்ணல, ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற நம்பரை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது எத்தனை டிஜிட்னு பார்க்குறேன். அது ரெண்டுங்கிறதுனால அந்த புள்ளி எடுக்கணுங்கிறதுனால நூறு நூறால் பெருக்கிறேன். ஸோ அடுத்த சமன்பாடு நூறு எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். நூறு எக்ஸால் இந்த ஃபஸ்ட்டு சமன்பாடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த முதல் சமன்பாடை நான் நூறால் பெருக்கிறப்போ எனக்கு என்ன கிடச்சிருக்கு, இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு நாலு ரெண்டு நாலு அப்படிங்கிறது போயிட்டே இருக்குது. எப்போவுமே சமன்பாடு ரெண்டுலேருந்து ஒன்று நீங்கள் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது தான் ஆன்சர். இந்த மாதிரி சம் ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான சம்மு. இந்த மாடல் இன்னும் ரெண்டு மூணு பார்த்துட்டோன்னா உங்களுக்கு கிளியர் ஆயிரும். இதுதான் ஆன்சர். சிம்பிளிஃபை பண்ணி ஆன்சர் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் சம் ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு ஏழு. இந்த மூணு ரெண்டு ஏழு மூணுத்துக்கு மேலேயும் கோடு வச்சுருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், இந்த மூணு ரெண்டு ஏழுங்கிறது ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஃபஸ்ட்டு சமன்பாடு எப்படி வச்சுக்கணும், எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். X equal to two point three two seven three two seven three two seven, அது எத்தனை தடவை அப்படியே போயிட்டே இருக்கும். இது சமன்பாடு ஒன்று. அடுத்து இங்கே மூணு நம்பர் கொடுத்துருந்தா என்ன சொன்னேன், ஒரு நம்பர் கொடுத்தா பத்தால் பெருக்குங்க, ரெண்டு நம்பர் கொடுத்தா நூறால் பெருக்கணும், மூணு நம்பர் கொடுத்தா ஆயிரத்தால் பெருக்கணும். அவ்வளோதான். இந்த சமன்பாடு ஒன்று நான் என்ன பண்ணுறேன், ஆயிரத்தால் பெருக்கிறேன். அப்போ டூ பாயிண்ட் த்ரீ டூ செவனுங்கிற இடத்துல ஆயிரத்தால் பெருக்கிறப்ப மூணு ஜீரோ வரும். இங்கே மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால அப்படியே மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுட்டிங்கன்னா நமக்கு என்ன கிடச்சிரும், ரெண்டு மூணு ஏ, அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழுங்கிறது கிடச்சிருமா? அப்போ இங்கே கிடச்சிருச்சு எனக்கு, அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி. அதுக்கப்புறம் எனக்கு ஜீரோ இல்லை, அதுக்கப்புறம் நம்பர் இருக்குது. ஏன்னா இது ரிப்பீட் ஆகிட்டே இருக்குங்கிறதுனால எனக்கு அதுக்கப்புறம் நம்பர் இருக்காதனால மூணு ரெண்டு ஏழு மூணு ரெண்டு ஏழு அப்படிங்கிறத அப்படியே வச்சுக்கிறேன். அது சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கிறேன். இப்போ என்ன பண்ணணும், சமன்பாடு ரெண்டுலேருந்து ஒன்றை கழிக்கணும். அப்போ ரெண்டுலேருந்து ஒன்றை கழிச்சுன்னா எனது ரெண்டு என்னது, ஆயிரம் எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி மூணு ரெண்டு ஏழு மூணு ரெண்டு ஏழு அப்படியே கண்டினியூ ஆகிட்டு போகுது. அடுத்தது எக்ஸ் எதுவுமே இல்லைன்னா ஒன்றுன்னு வச்சுக்கலாம். ஒரு எக்ஸ் ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, இங்கே ரெண்டுன்னு இருக்குது. இந்த ரெண்டை வந்து இங்கே போட்டுறக்கூடாது, நம்ம எப்போவுமே இங்கேருந்து தான் போடணும். இங்கே தான் ரெண்டு இருக்குன்னு. ஏன்னா நீங்கள் இங்கே போட்டுட்டீங்கன்னா இது ரெண்டாயிரம்னு ஆயிரும். இப்போ இங்கே ரெண்டு போடுங்களா, இது ரெண்டாயிரம்னு ஆயிரும். அதனால நமக்கு அப்படியே இருக்கக்கூடாது. இங்கே ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு போட்டு இந்த இடத்துக்கு நேராக இங்கே ரெண்டு போட்டுடணும். ரெண்டு புள்ளி, அதாவது இது எப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி ஏதோ ஒரு டிஜி ஏதோ ஒரு குட்டி மில்லிகிராம் அந்த மாதிரி ஏதோ மாதிரியும், இது வந்து என்னது வெறும் ரெண்டு தான், அதாவது ரெண்டு புள்ளி மூணு ரெண்டுன்னு தான் அர்த்தம். அப்புறம் இந்த ரெண்டுங்கிறத நம்ம இங்கே தான் போட்டுக்கணும். ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு ஏழு மூணு ரெண்டு ஏழு அப்படின்னு வச்சுக்கிறேன். அப்படியே கழிங்க, இது எல்லாமே ஜீரோன்னு வந்துருமா? ஏன்னா சேம் நம்பர் இருக்கிறதுனால ஜீரோன்னு வந்துடும். இங்கே இந்த அஞ் ஏழில் ரெண்டு போச்சுன்னா என்ன கிடைக்கும், அஞ்சுன்னு வரும். மீதி நம்பர் அப்படியே வந்துடும். இந்த ரெண்டு அப்படியே இறக்கிறேன், மூணு அப்படியே இறக்கிக்கிறேன், ரெண்டு அப்படியே இறக்கிறேன். ஆயிரம் எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸ் போச்சுன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது எக்ஸ். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளோ, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு. இதுக்கு வேல்யூ இல்லை, அதனால் அப்படியே விட்டுறேன். ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு டிவைடட் பை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிறது. இதை நீங்கள் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு ஏழுங்கிற நம்பர் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கிற நம்பர் நமக்கு கிடைக்குங்கிறது. அவ்வளோதான். ரெண்டையும் பார்க்க வேண்டியது என்னது? இது எக்ஸு, மூணு நம்பர் இருந்தால் ஆயிரத்தால் பெருக்கிறீங்க, அப்படியே சமன்பாடு ரெண்டையும் ஒன்றையும் ஒப்பிடுறீங்க, ஆன்சர் கிடச்சிரும். That's it. அடுத்து அதில் மூணாவது சம் மைனஸ் அஞ்சு புள்ளி ஒன்று மூணு ரெண்டு. மைனஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அப்படியே மைனஸாக எடுத்துக்க வேண்டியதுதான். ஸோ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு இதில் வந்து கோடுலாம் நமக்கு வந்து எதுவுமே கொடுக்கல, அப்படியே ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணிடலாம், நம்ம எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது? மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது. அப்போ புள்ளி எடுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஆயிரத்தால் நான் என்ன பண்ணுறேன், வகுக்கிறேன். வகுக்கிறப்ப நமக்கு என்ன கிடச்சிருச்சு அப்படின்னா இந்த அஞ்சு ஒன்று மூணு ரெண்டுங்கிறது கிடச்சிருச்சு. ஆக்சுவலி இதை வந்து எப்படி எப்படி போடலாம் அப்படின்னா, இப்போது இந்த மைனஸ் அஞ்சு புள்ளி ஒன்று மூணு ரெண்டுன்னு இருக்குங்களா, இதை நான் ஆயிரத்தால் பெருக்கிறேன். சொன்னேன் இல்லைங்களா, புள்ளி எடுக்கணும் அப்படின்னா எத்தனை ஸ்தானம் இருக்கோ அத்தனை த அத்தனை ஜீரோ போட்டு நீங்கள் பெருக்குனீங்க அப்படின்னா அந்த புள்ளி போயிடும். ஆனால் அது மேலே மட்டும் கிடையாது, ஏன்னா கீழே என்ன பண்ணுறேன் போடுறேன். ஏன்னா எனக்கு இந்த பாயிண்டில் பாயிண்ட் வரணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், கீழே போட்டால் தான் கிடைக்கும். அப்போ நான் மேலே எதால் பெருக்கிறேனோ அதே நம்பரால் கீழேயும் பெருக்குங்க. அப்போ மேலே பெருக்கிறப்போ என்ன கிடைக்கும், இந்த மூணு ஸ்தானம் போயிடும். நீங்கள் பெருக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், பெருக்கி பாருங்கள், அஞ்சு ஒன்று மூணு ரெண்டு நீங்கள் பெருக்குனீங்கன்னா என்ன கிடைச்சிரும் உங்களுக்கு? அப்படியே இந்த மூணு ஸ்தானத்துக்கு இங்கே ஒரு மூணு ஜீரோ கிடைக்குங்களா, அஞ்சு ஒன்று மூணு ரெண்டு ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு கிடைக்கும். மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கனால அதே மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைங்க, அஞ்சு ஒன்று மூணு ரெண்டுன்னு கிடச்சிருச்சா, அவ்வளோதான். இப்போ ஆன்சர் என்ன ஒன்று, அஞ்சு ஒன்று மூணு ரெண்டு டிவைடட் பை இந்த கீழே இருக்கிற ஆயிரம் அப்படியே வந்துடும். இதை நீங்கள் வந்து வகுத்தீங்க அப்படின்னா என்ன கிடைக்கும், கீழே ஆயிரம் இருக்கும்போது அப்படியே அந்த மூணு ஸ்தானத்துக்கு மூணு ஸ்தானம் புள்ளி வரும். இதுதான் ஆன்சர் நமக்கு. மைனஸ் கொடுத்துருக்கேன், மைனஸ் போட்டுக்கிட்டேன். இது எனக்கு ஆன்சர் வந்து அப்படியே கொடுக்கலன்னு சிம்பிளிஃபைடாக கொடுத்துருக்கான். அதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதை இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணுறதுக்காக ரெண்டாவது வாய்ப்பாடுலேயே நம்ம அடிக்கலாம் இல்லைங்களா. ஸோ நான் என்ன பண்ணுறேன், இது வந்து நான் நாலாவது வாய்ப்பாட்டில் முதல்ல அடிக்கிறேன். ஒரு நாங்க நான்கு, மீதி மூ ஒரு நாங்க நாங்குன்னு வந்துருமா. அதுக்கப்புறம் மீதி இங்கே வந்து ஒரு கட் பண்ணு முன்ன. இப்போ இந்த அஞ்சு ஒன்று மூணு ரெண்டுன்னு என்ன எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம், நாலாவது வாய்ப்பாட்டில் பண்ணலாமா? ஒரு நாங்க நான்கு, மீதி எவ்வளோ, மீதி ஒன்று, ரெண்டு தடவை எட்டுன்னு வரும், மீதி மூணு வரும். அப்புறம் எட்டு தடவை முப்பத்தி ரெண்டுன்னு வரும், மீதி ஒரு தடவை, அப்புறம் மூணு. திருப்பி இங்கே கீழே போய் கீழே நாலாவது வாய்ப்பாட்டில் போடும், ஈர்நாங்க எட்டு, மீதி ரெண்டு, ஐநாங்க இருபது, இந்த ஜீரோ. அதுக்கப்புறம் இது வந்து என்னது மூணுன்னு இருக்குது, இங்கே ஜீரோன்னு இருக்கிறதுனால அடி போகாதுங்கிறதுனால அப்படியே வச்சுக்கிறோம். அப்போது மைனஸ் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு டிவைடட் பை இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிறதா நமக்கு வேல்யூ. மைனஸ் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு டிவைடட் பை இரநூத்தி ஐம்பது. எனக்கு புள்ளி எடுக்கணும்னா என்ன பண்ணுறேன், மேலேயும் கீழேயும் ஆயிரத்தால் பெருக்கிறேன். பெருக்கும் போது மேலே உள்ளதுக்கு புள்ளி போயிடுது, கீழே உள்ளது அப்படியே அந்த ஆயிரங்கிறது எனக்கு வருது. அப்போ அதை வந்து எனக்கு ஆப்ஷனில் அப்படியே கொடுத்துருந்தாங்கன்னா இதே எழுதிக்கலாம், இல்லை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா அப்படியே அடிச்சு எழுதிட்டு இந்த மைனஸை மறந்துடாதீங்க, மைனஸ் இருக்கிறத அப்படியே போட்டுக்கிறோம். அவ்வளோதான் ஆன்சர்.
அடுத்தது நாலாவது sum three point one seven. ஆனால் கோடு எதுக்கு மேலே இருக்குன்னா வெறும் ஏழுக்கு மேலே மட்டும்தான் இருக்குது. அப்போ எதை எக்ஸ்ன்னு வச்சுக்கணும்? X equal to three point one seven தான் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. அதனால் ஏழு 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 ஏழுங்கிறத சமன்பாடு ஒன்றுன்னு வச்சுக்கிறேன். ஒரு எந்த கோடு இருக்கோ அத்தனை நம்பரால் தானே நான் வந்து உங்களுக்கு வந்து பெருக்கணும்னு சொன்னேன். அப்போ என்ன பண்ணணும்? பத்தால் தான் பெருக்கணும். அந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு தான் நம்ம ஜீரோ சேர்த்துக்கிறோம். ஸோ அப்போ பத்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன் ஈக்குவல் டு பத்து எக்ஸ்ன்னு சேர்க்குறப்போ ரெண்டு எக்ஸ்ன்னு சே ரெண்டு நூறால், அதாவது நூறால் பெருக்கும் போது முந்நூற்றி பதினேழுனே ஆயிரும். இப்போ வெறும் நான் வந்து பத்தால் பெருக்கிறேன் அப்படின்னா எப்படி கிடைக்கும்? மூணு ஒன்று ஏழு ஜீரோன்னு கிடைக்குமா? அப்போது ஒரு ஸ்தானம் தள்ளி அப்படிங்கிறப்போ நமக்கு என்ன வரும்? இங்கே ஒரு இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி வருமா? இங்கே சாரி சாரி இங்கே ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது. அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழுன்னு கிடைக்குமா? இந்த ஏழுங்கிறது எனக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்கிறதால இங்கே ஏழு ஏழுங்கிறது வந்துடும். கரெக்டாக ரெண்டு ஸ்தானம் தள்ளி தான் புள்ளி இருக்குது. அப்போ எனக்கு என்ன வரும்? ரெண்டு ஸ்தானம்னா இங்கே ஜீரோ கிடைச்சது, ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது முப்பத்தி ஒன்றுக்கு பக்கத்தில் புள்ளி வரும். அப்போ முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழு ஏழுங்கிறத நான் சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கிறேன். இப்போ என்ன பண்ணுவோம்? சமன்பாடு ரெண்டுலேருந்து ஒன்றை கழிக்கணும். அப்போ ரெண்டுலேருந்து ஒன்றை கழிக்கிறப்போ பத்து எக்ஸ் ஈக்குவல் டு முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழு ஏழுங்கிறது கண்டினியூ ஆகுது. அடுத்தது ஒரு எக்ஸ் அப்படிங்கிறது ஈக்குவல் டு மூணு. இங்கே என்ன கிடைக்குது? இந்த ஒன்று, இது நான் ஏழுன்னு போட்டிருந்தேன், ஒன்று தான் இது, ஒன்று ஏழு ஏழுங்கிறது. இப்போ ஏழு ஏழு போச்சுன்னா ஜீரோ, ஏழு ஏழு போச்சுன்னா ஜீரோ, ஏழு ஏழு போச்சுன்னா ஜீரோ, ஏழில் ஒன்று போச்சுன்னா ஆறுன்னு கிடைக்கும். இங்கே என்னது ஜீரோ இருக்கிறதா அர்த்தம். அப்போ இந்த முப்பத்தி ஒன்றில் மூணு போச்சுன்னா என்னது இருபத்தி எட்டுங்கிறது கிடைக்கும். பத்து எக்ஸில் ஒரு எக்ஸ் போச்சுன்னா ஒம்பது எக்ஸ். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளோ? இருபத்தி எட்டு புள்ளி ஆறு. அதுக்கு மேலே எத்தனை ஜீரோ இருந்தாலும் அதோட வேல்யூ இல்லை. இருபத்தெட்டு புள்ளி ஆறு டிவைடட் பை ஒன்பதுங்கிறது கிடைக்கும். இப்போ வந்து இது எனக்கு புள்ளியில் இருக்குது. அப்போ நான் புள்ளி எடுக்கணும்னா என்ன பண்ணணும்? மேலேயும் கீழேயும் இப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருந்துச்சுன்னா மேலேயும் கீழேயும் பத்தால் பெருக்கணும். ரெண்டு ஸ்தானம்னா நூறால் பெருக்கணும் இல்லைங்களா? அதனால எனக்கு வந்து ஆப்ஷன் ஆன்சரில் புள்ளி இல்லாமல் கொடுத்ததுனால மேலேயும் கீழே என்ன பண்ணிக்கிறேன், பத்தால் பெருக்கிக்கிறேன். பெருக்கும்போது என்ன ஆகிரும்? ரெண்டு எட்டு ஆறு ஜீரோன்னு வரும். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். ஏன்னா இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால இப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோன்னா இரநூத்தி எண்பத்தாறுன்னு கிடைக்கும். ஒம்பது இன்ட்டு பத்து தொண்ணூறுன்னு கிடைக்கும். அப்போ இரநூத்தி எண்பத்தாறு டிவைட் பை தொண்ணூறுன்னு வச்சுக்கிறேன். அதுவும் எனக்கு ஆன்சராக கொடுக்காம இன்னும் சிம்பிளிஃபைடாக கொடுத்துருக்கனால எனக்கு ரெண்டாவது பாட்டில் அடிச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு மூணு ரெண்டு ஆறு டிவைடட் பை நாற்பத்தஞ்சு இன்ட்டு ரெண்டு தொண்ணூறு. அப்போ ஆன்சர் என்னது? நானூற்றி சாரி நூற்றி நாற்பத்தி மூணு டிவைடட் பை நாற்பத்தஞ்சு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆன்சர். இது வேறு ஒன்றுமே பண்ணல. அதே மாதிரி நம்ம எப்பவும் பண்ணுற ஒரு சின்ன இது என்ன பண்ணுறோன்னா ஏழுக்கு மேலே மட்டும்தான் கோடு இருக்குது. அதனால அந்த ஏழை மட்டும் தள்ளி எடுக்கணும்னு நினைக்கிறதுனால எனது ஒரு ஸ்தானம் எத்தனை கோடு இருக்கோ அத்தனை ஸ்தானத்தை தள்ளி புள்ளி வைக்கிற மாதிரி ப அந்த அத்தனை ஜீரோவில் பெருக்கிக்கோங்க. கோடு வந்து எத்தனை டிஜிட் மேலே இருக்கோ அத்தனை ஜீரோ சேர்த்து, அதனால இங்கே பத்தால் பெருக்கிற முப்பத்தி ஒன்றுன்னு மாறுது, புள்ளி ஏழு ஏழுன்னு வருது. ரெண்டையும் மைனஸ் பண்ணுறப்போ எனக்கு என்னது ஒம்பது எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தெட்டு புள்ளி ஆறுன்னு கிடைக்குது. அதுவும் எனக்கு ஆன்சரில் இல்லைங்கிறதுனால இந்த புள்ளி எடுக்கணுங்கிறதுனால என்ன பண்ணுறேன், பத்தால் மேலேயும் கீழேயும் பெருக்கிறேன். அப்போ இரநூத்தி எண்பத்தாறு டிவைட் பை தொண்ணூறுன்னு கிடைக்குது. அதையும் அடிக்கிறேன், நூற்றி நாற்பத்தி மூணு பை நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது எனக்கு ஆன்சராக கிடைக்குது. அவ்வளோதான்.
அடுத்து அதுலேயே அஞ்சாவது கணக்கு பதினேழு புள்ளி ரெண்டு ஒன்று அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. கோடு வந்து எதுக்கு மேலே இருக்குன்னா பதினஞ்சுக்கு மேலே தான் இருக்குது. அப்போ இந்த பதினஞ்சு தான் ரிப்பீட் ஆகுதுன்னு அர்த்தம். இரநூத்தி பதினஞ்சு ரிப்பீட் ஆகலை, கோடு இருக்கிறது ஒன்று அஞ்சுக்கு மேலே, அதுக்கு மே அதுதான் அப்போ ரிப்பீட் ஆகிட்டே இருக்குன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு எதை ஒன்றுன்னு வச்சுப்போம், எக்ஸ்ன்னு வச்சுப்போம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு கொடுத்துருக்கிற நம்பர் அப்படியே எக்ஸ் பதினேழு புள்ளி ரெண்டு ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது சமன்பாடு. இந்த சமன்பாடு ஒன்றை ரெண்டு ஸ்தானத்துலக்கு மேலே கோடு இருந்தால் என்ன பண்ணுவோம், ரெண்டு ஸ்தானம்னா நூறால் பெருக்கும். அப்போ நூறு நூறு எக்ஸ் ஈக்குவல் டு நூறால் பெருக்கும்போது என்னது, இங்கே ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வந்துடும். அப்போது பதினேழு இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு, அப்புறம் திருப்பி ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சுங்கிறது ரிப்பீட் ஆகும் இல்லைங்களா? அப்போ ரெண்டு ஸ்தானம் இப்போ ஒன்று ஏழு ரெண்டு ஒன்று அஞ்சுன்னு இருக்குது, ரெண்டு ஜீரோ சேர்க்குறோம் நூறால் பெருக்கிறப்போ. இங்கே மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம், மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா எதுக்கு பக்கத்தில், ஒன்றுக்கு பக்கத்தில் புள்ளி வருமா? அவ்வளோதான். ஒன்று ஏழு ரெண்டு ஒன்று, ஒன்றுக்கு பக்கத்தில் ஒரு புள்ளி, அதுக்கப்புறம் திருப்பி அஞ்சுங்கிறது ஆரம்பிக்குது. திருப்பி அந்த பதினஞ்சுங்கிறது ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சுங்கிறது ரிப்பீட் ஆகிட்டு இருக்குது. இப்போ என்ன பண்ணணும், மைனஸ் ரெண்டுலேருந்து ஒன்றை ரெண்டாவது சமன்பாடுலேருந்து ஒன்றாவது சமன்பாடை கழிக்கணும். அப்போது ரெண்டாவது சமன்பாடு என்னது, நூறு எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று ஏழு ரெண்டு ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சுங்கிறது. இந்த இதை மட்டும் கரெக்டாக பார்த்து எழுதிக்கோங்க, அப்புறம் கழிக்கும் போது தப்பாயிரும். அடுத்தது ஒரு எக்ஸ் ஈக்குவல் டு இந்த பதினேழுங்கிறது இந்த ஸ்தானத்துக்கு நேராக போட்டுக்கிறேன், இங்கெல்லாம் ஜீரோ இருக்கிறதா அர்த்தம். ஈக்குவல் டு இந்த ரெண்டுங்கிறது எதுக்கு நேரம் எழுதிக்கணும், அந்த அஞ்சுக்கு நேரம் எழுதிக்கணும். ரெண்டு ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு, இந்த மூணுக்கும் என்ன கிடைக்கும், இப்போ ஜீரோ தான் வரும். ஜீரோ அஞ்சில் ரெண்டு போச்சுன்னா மூணுன்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே என்னது பதினொன்னா மாறிடுமா, பதினொன்னுலேருந்து ஏழு போச்சுன்னா நாலுங்கிறது கிடைக்கும். இங்கே இது என்னவாயிரும், ஒன்றுன்னு கிடச்சிரும். ஒன்றில் ஒன்று போச்சுன்னா ஜீரோ ஆயிரும். அப்படியே இந்த ஏழுங்கிறது இறங்கிரும், ஒன்றுங்கிறது வந்துடும். நூறு எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸ் போச்சுன்னா தொண்ணூத்தொம்பது எக்ஸ் ஆயிரும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளோ, ஆயிரத்தி எழுநூற்றி நாலு டிவைடட் பை தொண்ணூற்றி ஒம்போதுன்னு கிடைக்கும். ஆயிரத்தி எழுநூற்றி நாலு புள்ளி மூணு டிவைடட் பை தொண்ணூத்தொம்போது. இங்கேயும் புள்ளி இருக்குது. அப்போ என்ன பண்ண, புள்ளி எடுக்கணும்னா என்ன பண்ணிக்கணும், மேலே கீழே பத்தால் பெருக்கிறேன். இப்போ அங்கேயும் பத்தால் பெருக்கிறேன், இங்கேயும் பத்தால் பெருக்கிறேன். பெருக்கும் போது என்னது, இந்த புள்ளி போயிருமா, போயிருச்சுன்னா என்னவாயிரும், ஆயிரத்தி எழுநூற்றி சாரி பதினேழாயிரத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது கிடைக்கும். டிவைடட் பை ஒன்பது ஒன்பது ஜீரோ தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு கிடைக்குது. இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணுறேன். இந்த வாய்ப்பாட்டில் மூணாவது வாய்ப்பாட்டில் போடலாமா? மூணாவது வாய்ப்பாட்டில் அடிச்சிங்கன்னா அஞ்சு ஆறு எட்டு ஒன்று டிவைடட் பை முந்நூற்றி முப்பது அப்படிங்கிறது கிடைக்கும். இதுதான் நம்மளோட ஆன்சர். இங்கே மட்டும் கரெக்டாக அந்த புள்ளி வைக்கிறத மட்டும் கரெக்டாக பார்த்து வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். இந்த மாடலோட கடைசி சம் மைனஸ் இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்று மூணு ஏழு, ஏழுக்கு மேலே கோ என்னது கோடு இருக்குது. அப்போ ஏழு தான் எனது ரிப்பீட் ஆகிட்டே இருக்குன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு அதை அப்படியே என்ன பண்ணிப்போம், எக்ஸ்ன்னு வச்சுப்போமா. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்று மூணு ஏழுங்கிறது ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. அடுத்து என்ன பண்ணுவோம், இந்த கோடு இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஜீரோவால் பெருக்கிப்போம். அப்போ இங்கே ஒரு ஒரு இதுக்கு ஒரு இதுக்கு மேலே கோடு இருந்தால் பத்தால் பெருக்குவோமா? அப்போ சமன்பாடு ஒன்று என்ன பண்ணுறோம், பத்தால் பெருக்கிறோம். பத்து எக்ஸ் அப்படிங்கிறப்போ நமக்கு என்ன கிடைக்கும், இப்போ இந்த ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று மூணு ஏழுன்னு இருக்குது. அதை நான் பத்தால் பெருக்கிறப்போ ஒரு சைஃபர் கூட வருமா? ஆனால் எத்தனை ஸ்தானம் தள்ளி நமக்கு புள்ளி இருக்குது? நாலு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு ஸ்தானம் தள்ளி நான் புள்ளி வைக்கிறேன். அப்போ என்னன்னு கிடைக்கும்? இரநூத்தி பன்னெண்டு புள்ளி ஒன்று மூணு ஏழு அப்படிங்கிறது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அது சமன்பாடு ரெண்டு. சரிங்களா? இப்போ இங்கே இந்த மைனஸ் இருக்கிறதுனால அப்படியே அந்த மைனஸ் வந்து மறந்துக்கூட அப்படியே மைனஸ்னு வச்சுக்கிறேன். இப்போ என்ன பண்ணுவேன் நான்? சமன்பாடு ரெண்டை சமன்பாடு ஒன்றுலேருந்து கழிப்போமா? அப்போ பத்து x equal to minus two one two இரநூத்தி பன்னெண்டு புள்ளி ஒன்று மூணு ஏழு ஏழுங்கிறது வருது. அடுத்தது என்னது? இங்கே ஒரு எக்ஸ் இருக்கிறதா அர்த்தம். ஒரு எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்று மூணு ஏழு ஏழுங்கிறது. இது என்ன கழிப்பேன் இல்லைங்களா? அப்போ இங்கே கழிச்சிருவேன். இங்கே என்ன இருக்குது? மைனஸ் இருக்குது. இங்கே மைனஸ் இருக்கிறத நான் என்ன பண்ணிடுவேன்? ப்ளஸ்ஸாக மாற்றிடுவேன். ஏன்னா நம்ம ச மைனஸால் கழிக்கும் போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் நமக்கு என்னவாயிரும்? ப்ளஸ் ஆயிரும் இல்லைங்களா? ஏன்னா இங்கேயும் மைனஸ் போடும், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஸோ இது என்னவா மாறிடும்? எனக்கு ப்ளஸ்ஸாக மாறிடுமா? அப்போ இது எனக்கு ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. ஆனாலும் என்ன பண்ண முடியும்? கழுகி தான் போகிறேன். ஏன்னா மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு நம்ம திருப்பி அகைன் மைனஸாக தான் வரும். புரியுதுங்களா? நான் இதை வந்து கழிக்கணும், எப்பவும் கழிப்பேன். ஸோ இங்கே எல்லாத்துக்கும் நான் சிம்பிளாக மாற்றுறேன். இங்கேயும் மைனஸாக மாற்றுறேன், இங்கேயும் மைனஸாக மாற்றுறேன். ஓகேங்களா? அப்போது இங்கே மைனஸாக மாற்றும் போது இங்கே ஆல்ரெடி எனக்கு மைனஸுங்கிற சிம்பிள் இருக்குது. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் எனக்கு என்னவா மாறிடும்? ப்ளஸ்ஸாக மாறிடுது. அவ்வளோதான். சரி, ப்ளஸ்ஸாக மாறிடுதுன்னு வச்சுக்கோங்க. ப்ளஸ் டுவெண்ட்டி ஒன் புள்ளி ரெண்டு ஒன்று மூணு ஏழு ஏழுன்னு கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இப்போது கழிப்போம். இப்போ என்ன பண்ணுறோம்? இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மேலே மைனஸ் இருக்குது. மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் என்னவா மாறிடும்? மைனஸ்ன்னு திருப்பி மாறிடும். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்? எனவே கழிக்க தான் போகிறேன். ஏழில் ஏழு போச்சுன்னா ஜீரோ, ஏழில் ஏழு போச்சுன்னா ஜீரோ, ஏழில் நாலு போச்சுன்னா மூணு, மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு. இங்கே ஒன்றில் ரெண்டு போகாதுங்கிறதுனால இந்த பக்கத்துலேருந்து கடை வாங்கிக்கிறேன், பதினொன்றாயிரம். பதினொன்றுலேருந்து ரெண்டு போச்சுன்னா ஒம்பது. இங்கே என்னவா மாறிடும்? ஒன்றுன்னு மாறிடும். ஒன்றில் ஒன்று போச்சுன்னா ஜீரோ. திருப்பி இங்கே என்னது இருக்குது? ஒன்றுன்னு இருக்குது. அப்போ பக்கத்தில் கடை வாங்கினா இங்கே ஒன்றாயிரம், இங்கே பதினொன்றாயிரம். பதினொன்றில் ரெண்டு போச்சுன்னா ஒம்பது. திருப்பி இங்கே என்னது ஒன்றுன்னு இருக்குது. அந்த ஒன்று அப்படியே இறக்கிக்கிறேன். அப்புறம் என்ன என்ன கிடைக்கும் எனக்கு? மைனஸ். இங்கே என்னது பெரிய நம்பரோட சைன் என்னது? மைனஸ். ஏன்னா இது இரநூத்தி பன்னெண்டு, இது இருபத்தி ஒன்று தான். அப்போ பெரிய நம்பரோட சைன் என்னதுன்னா மைனஸ். அதனால இங்கே மைனஸ் போட்டுக்கிறேன். மைனஸ் நூற்றி தொண்ணூறு புள்ளி ஒன்பது ரெண்டு நாலு ஜீரோ ஜீரோங்கிறது கிடச்சிருச்சு. பத்து எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸ் போச்சுன்னா ஒம்பது எக்ஸுங்கிறது வந்துருச்சு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எனக்கு என்னென்னு கிடைக்கும்? அதாவது nine x equal to minus ஒன்று ஒன்றூற்றி தொண்ணூறு புள்ளி ஒம்பது ரெண்டு நாலு. ஏன்னா அதுக்கு வேல்யூ இல்லைங்கிறதுனால அதை அப்படியே விட்டேன். என்ன போய் அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் நூற்றி தொண்ணூறு புள்ளி ஒம்பது ரெண்டு நாலுன்னு கிடைக்குது. டிவைடட் பை ஒம்போதுன்னு வந்துடுது. இந்த புள்ளி எடுக்கிறதுக்காக எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கோ அத்தனை ஜீரோ போட்டிங்கன்னா அந்த புள்ளி போயிடும். அப்போ மூணு ஸ்தானங்கிறதுனால மூ ஆயிரத்தால் பெருக்கிறேன், கீழேயும் ஆயிரத்தால் பெருக்கிறேன். அப்போ என்ன கிடைக்கும் எனக்கு? மைனஸ் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொண்ணூற்றி இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். டிவைடட் பை தொள்ளாயிரங்கிறது கிடைக்கும். இது இன்னும் ரெண்டாவது படிலாம் கூட சிம்பிளிஃபை பண்ணலாம். ஆனால் எனக்கு ஆன்சர் டேரெக்டாக இதுவே கொடுத்ததுனால அப்படியே ஆன்சர் எடுத்துக்கிட்டு இதில் நம்ம என்ன சின்ன ஒரே ஒரு இது என்ன பண்ணோம், இங்கே மைனஸில் இருந்தது, இங்கேயும் மைனஸில் இருந்தது, எனக்கு ஃபார்முலாலேயும் மைனஸ் இருந்தது. அதாவது இந்த இதுலேயும் நான் மைனஸால் பெருக்கணுங்கிறதுனால இதுலேயும் மைனஸ் இருந்ததுனால இந்த மைனஸையும் மைனஸையும் நான் முதல்ல ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் எனக்கு என்ன பண்ணணும், திருப்பி கழிக்க தான் நான் செய்யணும். ப்ளஸ் பெரிய நம்பரோட சைன் இங்கே இரநூத்தி பன்னெண்டுன்னு இருந்துச்சு, இங்கே இருபத்தி ஒன்றுன்னு இருந்ததுனால பெரிய நம்பரோட சைன் இரநூத்தி பன்னெண்டுங்கிறதுனால மைனஸ் போட்டுக்கிட்டேன். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸுங்கிறதுனால நான் இதை கழிச்சுக்கிட்டேன். இந்த ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போட்டுடலாம். மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருந்தால் என்னது, மூணு ஜீரோவால் பெருக்கிக்கணும், அவ்வளோதான். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த சாப்டர் முடிஞ்சது.